ப்ரோ, இது உங்க பொலிட்டிக்கல் யாத்ராவா இல்ல வீக்கெண்ட் கெட்டவேவா? இப்படி ஒரு கருப்பு வெள்ளையில போஸ்டர் அடிச்சு திருவாரூர் ஃபுல்லா ஒட்டி வச்சாங்க உடன்பிறப்புகள். கரெக்டா விஜய் ஊருக்குள்ள வர்றப்ப இப்படி ஒரு போஸ்டர் அடிச்சு இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு ரொம்ப கொதிச்சு போனாங்க நண்பாஸ் அண்ட் நண்பீஸ். தேடி தேடி போஸ்டரை கிழிக்க ஆரம்பிச்சாங்க. இப்படி சீண்டி சீண்டி தான் ஒரு எம்ஜிஆரை உருவாக்கினீங்க. நீங்க நினைச்சு பார்த்தீங்களா உங்களையே ஒரு 14 வருஷம் வீட்டில் உட்கார வைப்பாருன்னு? இப்போ எங்கள் தளபதியை பார்த்தா உங்களுக்கு வேடிக்கையாக தான் இருக்கும். போகிற வழியெல்லாம் கரண்ட்டு கூட கட் பண்ணுவீங்க. பல கண்டிஷன்ஸ் போட்டு அவரை பிரச்சாரம் பண்ணாமல் கூட தடுக்க பார்ப்பீங்க. ஆயிரம் கைகள் மறைத்தாலும் ஆதவன் மறைவதில்லைன்னு உங்களுக்காக தான் பாடினாரு எம்ஜிஆரும். ஆனால் அந்த பாட்டு உங்களுக்கு எதிராகவே ஒரு நாள் போச்சு இல்லையா? அப்படிதான் நடக்க போகுது எங்கள் தளபதி விஷயத்துலையும். திட்ட திட்ட திண்டுக்கல், வைய வைய வைரக்கல், வரட்ட சோதனைகள் அத்தனையும் பொளந்து கட்டுவோன்னு பொங்கி பொங்கி பேசினாங்க நண்பாஸ் அண்ட் நண்பீஸ்.
போஸ்ட் எல்லா போஸ்டும் ஒட்டிட்டாங்க. வேணும், கிழிக்க கூடாது, நமக்கு ஆதாரம். இது என்ன அடக்குமுறை, என்ன மாதிரியான நிலைப்பாடு மேடம் இது? இது போல நடந்தா எப்படி நாங்க வந்து பண்றது? தலைவர் வராரு, அதுக்கு நாங்க வந்து ஒரு பிளக்ஸ் வைக்கிறோம், வரவேற்பு காவல்துறை அனுமதி வைக்கிறோம்.
பயந்தான், வேற ஒன்றும் பயந்துட்டாங்க.
அனுமதி போட்டு வைக்கிற இடத்துல இந்த மாதிரி வந்து ஒட்டுனா யாரு நடக்குது? எவ்வளவு செலவு பண்ணி நாங்க 100 வந்து நாங்கெல்லாம் பெரிய ஆளு கிடையாது, எல்லாம் விவசாய மக்கள்.
ஆ இழுச்சாரிங்க.
நாங்க பண்றோம். இந்த மாதிரி வந்து மறைச்சு ஒட்டிட்டு போறாங்க. இந்த அது ஃபுல்லா ஒட்டுறான், ஓடுறான் எங்க கண்ணுக்குள்ளே ஒட்டிட்டு.
பயந்துட்டாங்க, பயந்து தான் ஓடுறானோ.
என்ன சார் நீங்க காவல்துறை நிக்கிறீங்க, உங்கள்ட்ட பர்மிஷன் வாங்க சார் நாங்க பண்றோம். என்னன்னு நான் உடனே இப்படி இந்த பக்கம் ஓடுறான் சார், ஒட்டிட்டு வாடி எடுத்து ஓடுறான் சார். நான் பாக்கல, வரத்துக்குள்ள ஓடிட்டான் அவன். இங்க நாங்க ஒடியாந்துட்டு இருக்கோம், தலைவர் வரல ஒடியாரு, உடனடியா வந்து ஓடுறோம், வாடி எடுத்துக்கிட்டு. யாரோட துணிச்சல் பேர்ல நீங்க பண்றீங்க? நேற்று வரைக்கும் பொதுச்செயலாளர் வந்து என்ன சொல்லியிருக்காரு? காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க, காவல்துறை இது பண்ணுங்க. ஒரு விஷயம் பார்த்து பார்த்து பண்ணிட்டு நைட்டுக்குள்ள தூங்குது சார். இந்த மாதிரி வந்து ஒட்டிட்டு போனா நாங்க என்ன பண்றோம்? இது பண்ணி எல்லாருமே இங்க நிக்கக்கூடிய இடத்துல பட்ட பகல்ல இது போல வந்து ஒரு நிகழ்வு நடக்குதுன்னா தமிழகத்துல இது போல நாங்க எப்படி சார் நாங்க வச்சு நடத்துறது? யாரு வந்து சார் பண்றது? யாரு இது வந்து செய்யறாங்க? தொடர்ந்து இந்த மாதிரி வந்து நீங்க என்ன சார் அர்த்தம் அந்த மாதிரி பண்ணா? இல்ல சார், இது ஒண்ணும் இல்ல சார், இது ஏன் இப்படி பண்றாங்க சார்? சார் ஒண்ணும் இல்ல சார்.
இங்க பாருங்க சார், எல்லாத்தையும் மறைச்சு மறைச்சு.
லைட்டா நவரு நவரு ப்ரோ, நவரு ப்ரோ, நவரு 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 அண்ணா, லைட்டா நவருண்ணா.
இங்க பாருங்க சார், அது என்ன வாசத்தை பாருங்க சார். அங்க பாருங்க ப்ரோ, இது வந்து
பொலிட்டிக்கல் யாத்திரை.
நவுரு நவுருண்ணா.
பொலிட்டிக்கல் யாத்திராவா இல்ல உங்க வீக்கெண்ட் யாத்திராவா கேட்டு வேவா அப்படின்னு போட்டா என்ன சார் அது பொதுமக்களோட பார்வைக்கு போனுச்சுன்னா என்ன சார் நம்ம
கிளிங்க அதை கிளிங்க தலைவர். தலைவர் போட பார்த்து பார்த்து தலைவர் போட்டிருக்கோம்.
ஏய், யார் வண்டிடா? காவல்துறைக்கு வந்து எங்க ஒத்துழைப்பு கொடுங்கன்னு சொல்லிட்டு போனாங்க. இங்க பாருங்க, ஒரு நிமிஷம் சார் பாக்குற கொஞ்சம் தள்ளுங்க.
இந்த செய்தியை வச்சு போட்டுருக்காங்க.
சரி சார்.
நம்மளுக்கு பிரதானம் நல்லபடியா எந்த ஒரு
.